Surprise!
இப்போ இவ்வளோ நேரம் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாரு இந்த சாரை வந்து நான் திட்டுறதை வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தார். அதுக்கு இந்த சாருக்கு அவ்வளோ தற்பெருமை. இது போடுங்கம்மா, எல்லாரும் பார்க்கட்டுமா, அவனை உனக்கு கேவலப்படுத்தணுமா அண்ணங்காரனை அண்ணங்காரனை கேவலப்படுத்தணும் இந்த தம்பியாவது நினைப்பானா? இந்த கோட்டி பையன் நினைக்கிறான். ஆனால் இந்த கோட்டி நினைக்குது. இந்த கோட்டியை நம்ம என்ன சொல்றது? இங்க பாருங்க, இதெல்லாம் அண்ணன் தம்பின்னு சொன்னா உலகத்துல யாரும் நம்ப மாட்டாங்க.
என்ன சேட்டை செய்கிறாங்கன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஆட்டமா ஆடி தொலையுங்க. இது நீ வந்து இப்ப ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்கோயேன், நான் இட்லி ஊத்துச்சுன்னு பேசாம படுத்துருவேன், தோசை விட மாட்டேன். என்ன செய்யலாம்? நீயே பதில் சொல்லு.
தோசையா ஊத்து.
பாட்டு படிக்க போறியா அப்படின்னா?
பாட்டு படிக்கிறேன்.
அப்ப இட்லி ஊத்திவா? ஓகே தானே? உனக்கு மட்டும் தான் ரெண்டு இட்லி ஊற்று, எல்லாத்துக்கும் தோசை சுட்டு தருவேன். அப்புறம் தோசை கொடுங்கம்மான்னு வட்டத்துக்கு நின்னு வச்சுக்கோ, தோசை கூட சப்பு சப்பு சப்புவேன்.
சரி.
என்ன சரி?
ஏய், நானும் சிரிடா.
நம்மள நீ சிரிடா அவங்கிட்ட வெங்காயம் சப்பு நுரஞ்சுனேன் பைத்தியம் மணி பண்ணினா.
மோகி வா.
சொந்தமில்ல பந்தமில்ல பாறாங்கல்ல பெத்து புட்டா இப்படித்தான் இப்படிதான் இருக்கணும்.
சொந்தமில்ல பந்தமில்ல சொத்துக்குள்ள வசத வச்சா.
உன்னைய பாட்டு எழுத வச்சோன்னு நினச்சிக்கோ, பாட்டு எழுதுனவன் கூட மயக்கம் போட்டு ஒன்று செத்து போயிடுவான். நீ எழுதுன வரியை கேட்டா ஐயையோ நம்மளா இப்படி வரி எழுதணும் கடவுளே நினைப்பான். முருகா முருகா அப்படிதானடா?
இது சொல்லவா?
பிறகு எப்படி
சொந்தமில்ல பந்தமில்ல சொத்துக்குள்ள வசத வேண்டா.
உனக்கு விஷத்தை வைக்காம நான் இப்படி கிடக்கேன்டா.
ஒரு அச்சை பத்தி சொல்லவா?
ஆ லட்சத்தை பத்தி என்ன சொல்ல போற?
ஒரு பாட்டு.
என்ன பாட்டு?
எல்லாச்சு
ம்
எல்லாச்சு லூசு சத்து இல்ல பாட்டு நானும்.
நீ இப்படி எழுதுன பாட்டு சத்தியமா பாட்டு எழுதுறவங்க கிட்ட கூட போனா உன்னை வச்ச மாதிரில.
பொய்யாத
ஆமா, அந்த ஒரு கோட்டி ஆடுது பாரு படிக்க சொன்னா.
நச்சு ஒரு லூசு, ஆனா அவன் பைத்தியம் தான்.
ஆ
அவன் ராகத்திலேயே பெரியவனா.
எவ்வளோ வீடியோ?
இப்ப அருண் வந்து என்ன சப்பு சப்புன்னு ரெண்டு அறை வாங்க போறானே. அடுத்து ரேங்க் கார்டு கொடுக்கும் போது மூணாம் ரேங்க்குள்ள வாங்கலானே, அவனே ரெண்டு விளக்கமாத்த கொண்டு பூசை வாங்குவானே.
பாப்புமா, நான் அஞ்சாயிரம் எடுப்பேனே,
அஞ்சாலும் உங்களுக்கு ஸ்கேட்டிங் போர்டு கிடையாதே.
எனக்கு மூணாயிரம் எடுப்பேன்.
இன்னைக்கு வீடியோலாம் எப்படி இருந்துச்சு சொல்லுங்க. காமெடி பண்ணவங்க இவங்க ரெண்டு பேர் தான். பொம்பளை பிள்ளை வந்து கொஞ்சம் டெரரு, அதனால அதெல்லாம் சரிப்பட்டு வராது காமெடி பண்றது. இந்த இதுதான் என்ன அடிச்சாலும் சரி, என்ன பாடுபட்டாலும் சரி, he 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 பல்ல பல்ல கத்த கத்த கத்திக்கிட்டே இருக்க. இப்போ தலைவலி டென்ஷன் ஏறுது. சரி, வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காம சொல்லுங்க. அவ்வளோதான். சரி, ஓகே, பாய். லைக் பண்ணுங்க.
இதுக்கு ரெண்டு பேர் இம்சம் இன்னைக்கு ரொம்ப தாங்கலை, ஓவரா பண்ணுறாங்க. வெளுத்து விட்டா இப்போ சரியாக போயிடும். ரெண்டு அடி வச்சுட்டா கம்முன்னு படுத்துட்டு சாப்பிட்டு தூங்கிடுவாங்க, அவ்வளோதான். இதுக்கு மீறி இவங்களோட உக்காந்துருந்தோம் மணி இப்போவே எட்டரையாக போகுது. இன்னும் சாப்பாடு செய்யாமல் உட்காந்துருந்தோம் அவ்வளோதான், நம்ம கதை டிங்டாங் ஆயிரும். போய் தோசை சுட வேண்டியது. இவனுக்கு மட்டும் இன்னைக்கு இட்லியை வச்சு தான் கண்டிப்பாக கொடுக்கணும். இப்போ பேசின வாய்க்கு, இந்த தட்டி மாடு பேசின வாய்க்கு.